Sri Ranga Academy of Fine Arts வந்து சித்திரை மாதம் முழுவதும் chithiraichithiram அப்படின்ற ஒரு ஆர்ட் சேலஞ்ச் நடத்துவாங்க. இந்த ஆர்ட் சேலஞ்சில் ஏப்ரல் 13 நைட்டு 10 மணிக்கு ஒரு டாபிக் கொடுத்து அது அடுத்த நாள் 10 மணி வரைக்கும், ராத்திரி 10 மணி வரைக்கும் அந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம படம் வரைஞ்சி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்ப சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நைட்டும் 10 மணிக்கு நமக்கு ஒரு சித்திரை மாதம் முழுவதும் நமக்கு ஒரு ஒரு டாப்பிக்காக வரும். நான் போன வருஷம் சேர்ந்தேன். அதில் முக்தா வெங்கடேஷ் அவார்ட் ஜெயிச்சிருந்தேன். இந்த வருஷமும் சேர்ந்துருக்கேன். எனக்கு அவ்வளோக்கா வந்து படம் வரைய வரலனாலும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த சித்திரை சித்திரத்தோட DAY 1 topic என்னன்னா விடுமுறைன்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நான் வரைஞ்சது இது. பழைய விடுமுறை பசுமை உணர்வு, புதிய விடுமுறை கைபேசி கனவு, வெளியில் விளையாடு வாழ்க காற்றோடுன்னு இந்த படத்தை வரைஞ்சிருந்தேன். 30 நாள் நான் என்ன வரைஞ்சேன்னு யூடியூப்ல அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். டெய்லியும் பாருங்கள்.